ஹலோ.
அண்ணா வணக்கங்கண்ணா, கேக்குதுங்களாங்கண்ணா?
ஆ கேக்குது.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
இப்ப உங்கள்கிட்ட நேரம் இருக்குமா பேச?
அண்ணா சொல்லுங்கண்ணா, சரிதாங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
இது பிஜேபியில வந்துட்டு யார் யார் வந்து அதிகபட்ச உறுப்பினர் ஆவாங்கன்னு தெரியும்.
ஆ சொல்லுங்கண்ணா.
ஊர்ல இருக்கிற எல்லா ரவுடியும் அங்கதான் வருவான், சரிங்களா?
எதுங்கண்ணா? ஆ, ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு சொந்தக்காரங்க மட்டும் தாங்கண்ணா வரானுங்க.
அப்படியா?
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா. என்னங்க சார் சொந்தக்காரங்க மட்டும் தான் இருக்குது, வேற யாரும் போகலையாங்கண்ணா.
ஏன்னா இப்ப கட்சிக்குள்ள இருக்கீங்கன்னா அங்க இதுக்கு முன்னாடி நம்ம பேசியிருந்தோம்ல, அந்த படம் எடுக்கிறது, அதுக்கு ஃபண்டு இது பண்றதுங்கிற மாதிரி.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
கட்சிக்குள்ள வேணா யாராச்சும் வந்துகிட்டு என்ன சொல்றது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியுமான்னு கேட்டு பாருங்க.
அதுதாங்கண்ணா, அதுக்கு தான் உள்ள இருக்குதுங்கண்ணா.
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி கோடிக்கணக்குல இல்லைனாலும் ஒரு பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் யாராச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா
ம், சரிங்க. சரி. ஆ சரிங்கண்ணா.
நாம அவங்களுக்கொசரம் வந்துகிட்டு அது நாம கரெக்டா அந்த கருப்பு எடுத்து கையில கொடுத்துடலாம் அஞ்சு மில்லி.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
ஆனா அதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் நம்ம ப்ராசஸ் பண்ண முடியும். ஏன்னா எடுத்ததுமே அவங்களும் வந்துகிட்டு முதல் நம்ப மாட்டாங்க.
ஆ கண்டிப்பாங்கண்ணா கண்டிப்பாங்கண்ணா. ஏன்னா
உங்களை நம்புவாங்க, நீங்க அந்த கட்சிக்குள்ள இருப்பீங்க, நான் யாருன்னு அவங்களுக்கு தெரியாது.
ஆ இருந்தாலும் சொ- சொ- சொந்தக்காரனாங்காட்டி டக்குனு எல்லாம் நம்பிடுவோங்க. என்னங்கண்ணா?
அதனால வந்துகிட்டு ஃபர்ஸ்ட் உங்க கட்சிக்குங்கிற மாதிரி வாட்ஸ்அப் குரூப் ஒண்ணு பிஜேபி பேர்ல வந்து நீங்க ஓபன் பண்ணுங்க. அதுல
ஆ சரிங்க.
ஆளுங்களெல்லாம் உள்ள இழுத்து போட்டு இந்த மாதிரி பிசினஸ் இருக்கு சைட்ல பண்ண. ஏன்னா கட்சிக்காரன்னா எப்படி கட்சியில வந்து அவங்க ஒரு போஸ்டிங் வாங்கணும்னா காசு கொடுத்தா தான் வந்துகிட்டு தேர்தல்ல சீட்டு வாங்குறது இல்ல ஏதாச்சும் அவனுங்களுக்குன்னு கண்டிப்பா.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா கண்டிப்பாங்கண்ணா.
ஏன்னா அப்ப கட்சிக்கு காசு கொடுத்தா தான் அவனுக்கு வேலை நடக்கும். இன்னொன்னு அவனுக்கு வந்து சாதாரணமா இருந்தாலுமே வந்துகிட்டு எல்லாம் கார்ல போகணும், செலவு பார்க்கணும், ஒண்ணுக்கு பத்து பேர் பத்து அல்லக்கை வருதுன்னா அந்த அல்லக்கைக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், எல்லாமே இருக்கும்.
ஆ கண்டிப்பாங்கண்ணா, அந்த எண்ணம் இருக்குங்கண்ணா.
அவனுக்கு எப்படியா இருந்தாலும் காசு தேவை, சரிங்களா?
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா.
அதனால வந்துகிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம நிறைய பேர் முடிச்சு விட்டுருப்பாங்க. ஆனா பேருக்கே வந்துகிட்டு இந்த கட்சியில உள்ள போனா ஒரு சில சலுகைகள் கிடைக்கும்.
கண்டிப்பாங்கண்ணா
மத்தவங்களை விட அதிகமா தப்பு பண்ணலாம் தங்கிங்க, அது தெரிஞ்ச விஷயம் தான்.
கண்டிப்பாங்கண்ணா கண்டிப்பாங்கண்ணா.
பொண்ணுங்க கிட்ட வந்துகிட்டு ரொம்ப இது.
நமக்கு என்னன்னாங்கண்ணா, இது என்னங்கிறது நமக்கு தெரியணும் ஒண்ணுங்கண்ணா.
ஆமா
அடுத்தது நமக்கு தேவையான ஃபண்டு வேணும் என்னங்கண்ணா. அந்த ஃபண்டுக்கு நாம எங்க இது பண்றது, இது இதுலதான் இது பண்ணி ஆகணுங்கிறாங்கண்ணா.
ஆமா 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 ஆமா. இப்ப இங்க வந்துகிட்டு எனக்கு தெரிஞ்ச மதுரையில சில மாசங்களுக்கு முன்னாடி வந்து அந்த பத்திரிகையில வந்த செய்திதான் வந்து குடும்ப பெண்கள் எல்லாரையுமே வந்து கூப்பிட்டு வந்து அங்க இருக்கிற ஆண்கள் நான் திரைப்படத்தை நடிக்க வாய்ப்பு தரேன், அது அந்த இது சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை நிறைய ஆசை வாசை காட்டி நிறைய பேர்த்த சீரழிச்சிருக்காங்க.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஓ ஓ அது தவறுங்கண்ணா.
எல்லாம் பத்திரிகையிலேயே வெளில வந்தது.
சரிங்கண்ணா.
எல்லாம் பிஜேபியில அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுவானுங்க. அதெல்லாம் சர்வசாதாரணமா நடக்கும், வெளியில நமக்கு தெரியாம இருக்கு.
கண்டிப்பாங்கண்ணா கண்டிப்பாங்கண்ணா.
இவன் பிரான்ஸ் தமிழச்சின்னு ஒருத்தி வந்தா பாருங்க, பிரான்ஸ்ல இருந்து வந்துகிட்டு அவ வந்து சொல்லாம திராவிட இயக்கம் வச்சு நடத்துறவனுக்கெல்லாம் வருமானம் எங்க இருந்து வருதுன்னா இது மாதிரி ஆபாச இது வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு பொண்ணுங்களை மிரட்டி தான் காசு சம்பாதிச்சு அதுலத்தே மயிறு இத்தனை வருஷம் இவங்க வந்துகிட்டு இயக்கம் நடத்துறது கட்சி நடத்துறது எல்லா மயிரும் நடந்துச்சு.
ஆமாங்கண்ணா. ம். அது நம்ம சொல்ற மாதிரி பணம் இங்க இருந்தா வந்திருக்குதுங்கிறது நமக்கு இப்பதானே தெரியுது.
அததான் சொல்றேன். இதெல்லாம் இதெல்லாம் வந்து இவங்களுக்கு நாம் தமிழர் கட்சி அவனும் தான் வந்து செய்தி பா பாத்துட்டு இருக்கான். எல்லாம் பத்திரிகையில வந்த செய்தியை வச்சுதான் நான் சொல்றேன்.
கண்டிப்பாங்கண்ணா.
நானா புதுசா எதையும் எட்டு கட்டி பேசுறேன். பத்திரிகையில வந்து எல்லாருக்கும் வெளியில தெரிஞ்ச செய்தியை தான் நான் பேசிட்டேன்.
சரிங்க சரிங்கண்ணா.
இப்ப அவனுங்கெல்லாம் அந்த அளவுக்கு, ஏன்னா ரொம்ப கீழ்த்தரமானவங்க, நாம அந்த அளவுக்கு போகலைனாலும் நமக்கு வந்துகிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் வேணும்.
ம்.
எப்படியும் கட்சிக்காரவங்களுக்கும் பணம் தேவைப்படும், இல்லைன்னு நாம இது பண்ண போறது கிடையாது. நீங்க அந்த மாதிரி ஒரு வாட்ஸ்அப் குரூப்பை கிரியேட் பண்ணிட்டு அதுல உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் அந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்க எல்லாம் உள்ளத்துக்கு போட்டு பணம் வரும், இந்த இதான் வந்து என்னென்ன மாதிரி பிசினஸ் பண்ணணும், தமிழ்நாடு பூரா நமக்கு லிங்க்ல ஆள் இருக்கு, உங்களால பண்ண முடியுமான்னு சரி என்னையும் கூட முடிஞ்ச அந்த நம்பரை வந்துகிட்டு எடுத்ததுமே முதல்ல என்ன ஜாயின் பண்ணிக்காங்க.
கண்டிப்பாங்கண்ணா. ம் ம். சரிங்கண்ணா. ம் சரிங்க.
ஒரு பத்து பேர் உள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறமா என்ன வந்து சேர்த்து விடுங்க, ஒண்ணும் தெரியாத மாதிரி.
ஆ சரிங்க சரிங்கண்ணா.
இல்லைன்னா லிங்க் அனுப்பி விடுங்க, நான் உள்ள வந்துடுறேன்.
சரிங்க.
அப்படி பண்ணிக்கிட்டு நாம வந்துகிட்டு அதுல பண்ணுவோம்.
ம் சரிங்க சரிங்க.
அவங்க வந்துகிட்டு கரெக்டா பண்றாங்க அப்படின்னா நம்ம வந்துகிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் யார் பண்ண ரெடியா இருக்காங்களோ அவங்களுக்கு ஒருத்தர் நம்ம வந்து பிசினஸ் பண்ணி கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி. கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
அப்படி கொண்டுகிட்டு போவோம். என்ன ஒண்ணு, பணம் கைக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க தலகால் புரியாம ஆடாம இருக்கணும்.
அவ்வளவுதாங்க.
இந்த முதல் விஷயம்.
ம் நான் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
இன்னைக்கு வந்து அவன் ஆளுங்கட்சியா இருக்கான், அதனால இந்த E D raid income tax raid எல்லாம் வராம இருக்கும்.
வந்தா
ஆனா நாளைக்கு நீ எதிர்கட்சியா போயிட்டீன்னு வச்சுக்கோ, திரும்ப எவனும் வராமல இருக்கும்.
நான் எல்லாமே தூக்கிடுவாங்க.
ஆமா, இன்னொன்னு நம்ம நம்ம யாருங்கிறது வெளில தெரிஞ்சாலும் நம்மள வந்து அந்த மாதிரி ரைடு வரும்போது நம்ம பேரை போட்டு கொடுக்காத ஆளா இருக்கணும்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க
ரெண்டாவது, பணம் வந்ததுக்கு அப்புறம் எல்லாமே ஆடணும், நடிகையை தேடி போகணும்னு இதுல அலைவாங்க. நான் நடிகை தேடி போய் அவ கூட மேட்டர் பண்றதுலாம் நம்ம பெருசா எதுவும் கண்டுக்கு போறது இல்ல. ஆனா இந்த பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் மாதிரி இல்ல அந்த இது ஸ்ரீமதி அந்த மாதிரி ஏதாச்சும் நீ போயிட்டு வில்லங்கமா மாட்டிக்கிட்டீங்கன்னா, ஏன்னா நாளைக்கு நம்ம கையிலேயே பணம் வரும்.
கண்டிப்பாங்க. அந்த மாதிரி நடக்கக்கூடாதுங்க.
நான் என் கையில பணம் வந்தா நான் என்ன பண்ணுவேங்கிறது உங்களுக்கு மட்டும் நல்லா தெரியும்.
கண்டிப்பா
நீ வீம்புக்குனே போயிட்டு நீ இந்த மாதிரி தப்பு பண்ணினா அப்புறம் நான் வந்துகிட்டு சத்தமே இல்லாம கண்ணை காட்டி விட்டு போயிட்டே இருப்பேன்.
கரெக்டா குறி பார்த்து விட்டுருவாங்க அடுத்த.
சூரிய முடிச்சு விடுறப்பா.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்துகிட்டு போனீங்கன்னா அது வந்து தப்பு.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
இப்ப வரைக்கும் நம்ம கையில காசு இல்லை, அதனால தான் நிறைய இதை விட்டு வைக்க வேண்டிய தேவை இருக்கு. இல்லைன்னா வந்துட்டு நம்ம இவனுங்க விட்டு வைக்க போறதே கிடையாது.
கண்டிப்பாங்க. ஆமாங்க ஆமாங்க.
அதனால நாம ஃபர்ஸ்ட் நம்ம பொருளாதாரத்தை உயர்த்திக்கணுங்கிறதுக்காக நான் இது எல்லாமே வந்துகிட்டு இப்ப நீங்க உங்க கட்சி கூட அது மாதிரி ஒரு இது ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி கொண்டுகிட்டு வாங்க.
அதாங்க நம்ம நம்ம உள்ள போய் பாக்கலாங்கன்னா பார்த்துட்டு நமக்கு எப்படி ஃபேவர் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அப்புறம் அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாங்கண்ணா.
ஆமா, அது வந்து வந்துச்சுன்னா நாம வந்துகிட்டு சைட்ல கொஞ்சம் இன்கம் ரெடி பண்றதா பாக்கலாம்.
ரெடி பண்ணிக்கலாங்க, ரெடி பண்ணிக்கலாங்க.
அவங்களுக்கு தேவைப்படும் இது எல்லாமே.
கண்டி கண்டிப்பாங்கண்ணா கண்டிப்பாங்க.
ஆமா, அததான் சொல்லதான் கூப்பிட்டேன் நானு.
சரிங்கண்ணா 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 ஓகேங்கண்ணா.
பாருங்க, யாராச்சும் ஒரு ப- பத்து பதினஞ்சு லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ரெடினா கூட நம்ம அவங்களுக்கொசரம் வந்துகிட்டு பண்ணலாம்.
நம்ம ஏதோ ஒன்று பண்ணிக்கலாங்கண்ணா.
ஆனா அந்த ஃபர்ஸ்ட் வந்துகிட்டு இந்த க- பாம்பேல வந்து பாம்பேனா பெங்களூர்ல வந்துகிட்டு சில கெமிக்கல் பீசஸ் எல்லாம் ரெடி பண்ணுவோம்.
கண்டிப்பாங்க. சரிங்க.
அவன்கிட்ட இப்ப இது கொடுத்து நம்ம அங்கிருந்து வாங்கிட்டு வந்து இங்க தமிழ்நாட்டுக்குள்ள வச்சு வித்து காசாக்கி இதுல கொஞ்சம் ரொட்டேட் பண்ணி அதுக்கப்புறமா நம்ம கையில வந்துகிட்டு இன்னும் கொஞ்சம் ஸ்டெடி ஆகணும்.
ம் சரிங்கண்ணா.
ஏன்னா பாம்பே வரைக்கும் போய் அந்த பொருளை எடுத்துட்டு வர்றதுன்னா ரொம்ப ரிஸ்க்.
கண்டிப்பா. கொஞ்சம் இப்போதைக்கு கொஞ்சம் இதுதாங்கண்ணா, தடுமாற்றம் தான்.
இப்ப நாங்க ப- இப்ப நான் போறேன்னா எனக்கு கூட ஒரு பத்து பேர் வேணும். அது- அதுவும் இளவட்ட பசங்களா வேணும். இளவட்ட பசங்களா இருந்தா தான், ஏன்னா அந்த பொருள் வந்து எவ்வளவு முக்கியமானதுங்கிறது நிறைய பேருக்கு தொழில்ல இருக்கிறவங்களுக்கும் தெரியும்.
கண்டிப்பாங்க. ஆமாங்க.
அரசாங்கத்துலயும் சில பேர் இதை மோப்பம் பிடிக்கிறதுக்குமே இருப்பான். இந்த பொருள்ல யார் வாங்குறாங்க, எங்க போய் யார் கை மாட்டுன்னு. அதனால வந்துகிட்டு அவனுங்க கண்ணெல்லாம் மண்ணை தூவிட்டு தான் நம்ம அதை தமிழ்நாட்டுக்கு எடுத்து வர வேண்டிய தேவையா.
ஆமாங்க.
அப்புறம் இளவட்ட பசங்க தான் சரியா இருப்பாங்க. அப்ப அவங்கள இழுத்துட்டு போறதுன்னா அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பைக்காவது ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்கண்ணா கண்டிப்பாங்கண்ணா.
இங்க இருந்து அவ்வளவு எல்லாத்துக்கும் எரிபொருள் செலவு, சாப்பாட்டு செலவு, ரூம் செலவு, இதனால அவங்க நாம அந்த பொருள் வாங்குறதுக்கு இது பண்றதை விட இவன் இந்த செலவு எல்லாத்தையும் அப்ப இதெல்லாம் நம்ம காசு சேர்த்து வச்சுட்டா நம்ம பாம்பே வரைக்கும் போய் வாங்கிட்டு வந்துட்டு,
ம். ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா. நாம இவ்வளோ இருந்தா இவ்வளோ ஏற்பாடு இருந்தா தான் அங்க போகணுங்கண்ணா.
ஆமா, இல்லைன்னா நம்ம போய் வந்துகிட்டு ஏன்னா போய் திரு திருன்னு முழிக்க கூடாது. முழிச்சோம்னாலே நம்மள வந்துகிட்டு ஏய் இது சரி கிடையாது, இவனை வெளில அனுப்பிட்டுருவாங்க. முறை டீ பேசுறதுக்கு உட்கார வைக்க மாட்டோம் ஒரு சிலர் முன்னாடி.
கண்டிப்பாங்கண்ணா கண்டிப்பாங்க.
அப்ப நாம வந்துகிட்டு ஒரு கெத்த ரெடியா தயாரானதுக்கு அப்புறமா நம்ம அங்க போயிட்டு அதை வாங்கிட்டு வந்து விட்டுட்டு வர்ற லாபத்துல யார் யாருக்கு என்னென்ன பிரிச்சு கொடுக்கணுமோ அப்ப இல்லப்பா முதலீடு போட்டவங்களுக்கு இந்தாங்கப்பா சத்தமெல்லாம் வந்து வாங்கிட்டு போங்க, பிரிச்சு விட்டுற வேண்டியதான்.
கண்டிப்பாங்கண்ணா கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்கண்ணா. பிரிச்சு கொடுத்து போயிடலாங்கண்ணா. அவ்வளோதாங்கண்ணா அவ்வளோதாங்கண்ணா. நம்ம அந்த மாதிரி பண்ணிக்கலாங்கண்ணா.
ஆமா, அதனால நீங்க உங்க தரப்புல வந்துகிட்டு இதையும் ஒரு பக்கமா அப்படியே முன்னாடி.
ம் சரிங்கண்ணா சரிங்கண்ணா. நான் இந்த இந்த யோசனை முதல்ல பண்ணி வச்சுட்டேங்கண்ணா.
ஆஹ்
என்னங்கண்ணா என்ன பண்றாங்க, எப்படி என்ன ஏது யார் எப்படிங்கிறது நமக்கு தெரியணுங்களா?
ம்,
தெரிஞ்சுதாங்க நம்ம மூவ் பண்ணணும்.
ஆமா, அது வந்துகிட்டு பாருங்க, அதாவது வந்து எல்லாருமே பண்ணிட்டு எல்லா கட்சிக்காரனுமே பிராங்கா சொல்லணும்னா பண்ணிட்டு தான் இருக்கான்.
தெரியாம நம்ம மூவ் பண்ணி மாட்டிக்கூடாது இல்லைங்க.
வெளியில தெரியறது இல்ல, அவ்வளவுதான் வித்தியாசம்.
ஆமாங்க. கண்டி- கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
நான் சென்னையில இருக்கேன், எத்தனை வீட்டுக்காக எத்தனை பொருளுக்காக எங்க எல்லாம் அலைஞ்சிருக்கேன். வர்றதுல அதிகபட்சம் இந்த கட்சிக்காரனுங்க தான்.
ஆமா.
ஏன் டூ வீலர்ல வரும்போது என்ன ஸ்டிக்கர் ஓட்டிட்டு வருவான்னு பார்த்தாலே தெரியாது. வர்றவன் எல்லாம் கட்சிக்காரனுங்க தான்.
கண்டிப்பா. ஆமாங்க ஆமாங்க.
கட்சிக்காரனுங்க இல்ல கட்சிக்காரன் சொல்லி டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவன் மஃப்டியில வருவான்.
கண்டிப்பாங்க.
ஏன்னா நமக்கு தெரியாதா இது?
அவ்வளவுதாங்க, எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தாங்க. நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஐடியா பண்ணிக்கணும்.
இதே நீ டிபார்ட்மெண்ட் ஆளா இருந்தாலுமே நான் அதையும் விசாரிச்சு இந்த தமிழ் குடி யாரையும் விசாரிச்சு நம்ம பக்கம் வருவானா பேசி தயாரா வச்சுக்கிறேன்.
அவ்வளவுதாங்க.
நாளைக்கு நம்ம கையில காசு இருக்கு போகும்போது ஏப்பா இந்த காசு இவ்வளவு வச்சுக்கோ, வீட்டுல நான் ம- மஞ்சள் பையில கொடுத்தேன், எனக்கு இந்த வேலை அவன் முடிச்சு விட்னா அவன் முடிச்சு விட்டு போயிட்டே இருப்பான்.
ஆனா நமக்கு தேவை என்னங்கண்ணா?
நாம நம்ம வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும்.
அவ்வளவுதாங்க அவ்வளவுதாங்க. நாம நீங்க சொன்னீங்க பாத்தீங்கன்னா இது இது இவன் நமக்கு செட் ஆவானா, இவன் செட் ஆவானா, அதை மட்டும் நம்ம வந்து இது பண்ணாங்கண்ணா அது அந்த வேலையை மட்டும் தான் நம்ம செய்யணும்.
ஆமா, அதனால நமக்கு வந்துகிட்டு ஆஹ் அதனால வந்துகிட்டு நம்ம இந்த இதுல போனோம்னா க- சரியா போகும்னு தோணுது.
சரிங்க. ம் சரிங்க.
அதனால ஆனா வந்துகிட்டு நீங்க அந்த குரூப்புக்குள்ள வரவங்ககிட்ட இந்த பெண்கள் விடயத்துல மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துப்பான்னு நீங்க தான் சொல்லணும். ஏன்னா குரூப்பை நீங்க தான் கிரியேட் பண்ணணும்.
ஆனா அது நாம கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாவே தான் இருக்கணுங்க.
ஆமா, அதை நீங்க தான் சொல்லணும்.
ஏ, அந்த குரூப்பை கிரியேட் பண்ணோம்னா நாம கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாவே இருக்கணும்.
நான் வந்து குரூப்ல வந்து பயணிக்கிற ஆட்கள்ல ஒருத்தருங்கிற மாதிரி நான் வந்துகிட்டு நான் இது பண்ணேன். ஏன்னா நாளைக்கு பின்னாடி பிரச்சனையாச்சுன்னா லேடிஸ் விஷயத்துல இது வந்துகிட்டு நம்ம யாருக்கிட்டையும் சமரசம் ஆக முடியாது.
ம் சரி. ஆமாங்க. ஆ நான் அது நம்ம சமரசமே பண்ண முடியாதுங்கண்ணா. அதுல வந்து பாத்தீங்கன்னா இழப்பு இழப்பு தாங்கண்ணா அது.
ஆமா, ஏன்னா எடுத்ததுமே முதல் கேள்வியே வந்து ஏன் உ- நீ அக்கா தங்கச்சி கூட பிறக்கலையா, இது வந்து இயக்கத்துக்குள்ள நமக்கு கேள்வியா வந்துரும் ஆட்டோமேட்டிக்கா.
கண்டிப்பாங்கண்ணா கண்டிப்பாங்கண்ணா.
அப்ப வந்துகிட்டு நீங்க அப்ப இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுதான் நடக்குதா? அவ ஏன்னா இப்ப வந்துகிட்டு இவன் ஐயாம் தமிழ் சங்க காணொலி போட்டிருக்கான் பாருங்க, அந்த தர்மசாலாவை குறிச்சு. ஏன்னா தர்மசாலால இது ஒண்ணு நடந்திருக்குன்னா உங்க ஒருத்தன் இவன் அண்ணாமலை அங்கதான்டா இருந்திருக்கான், நீ நான் பக்கத்துல தாங்க இருந்திருக்கான்.
ஆமாங்க ஆமாங்க.
அப்ப வந்துகிட்டு என்ன அப்ப நீ அவ்வளவு பெரிய பதவியில இருந்திருக்கிற காவல்துறையில மொத்தம் உனக்கு தெரியாமையா இங்கிட்டும் நடந்துச்சுன்னு போட்டு.
ஆமா. ஆனா இதுல வந்து அவர் தெளிவா சொல்லிட்டாருலங்கண்ணா.
ஆஹ்
அதாவது நீ வந்து பிஜேபியில வந்து நீ சேர்ந்துட்ட, நீ வந்து கா- காங்கிரஸ்ல போய் சேர்ந்துட்ட, கலெக்டர் காங்கிரஸ்ல சேர்ந்துட்டாரு, ஐபிஎஸ் பிஜேபியில சேர்ந்துட்ட.
ஆஹ் உம் ஆஹ்
அப்ப நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியாம இருக்குமா?
ஏன்னா அப்ப என்ன இப்ப ஆளுங்கட்சியா இருந்தாலும் எதுக்கும் வாயால உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சேதான் இவனுங்க. ஆனா வெளியில வந்து மக்கள் கிட்ட வந்துகிட்டு நானும் அவனும் சண்டை போடுறோம். இதே மாதிரிதான் இங்க தமிழ்நாட்டிலயும் ஓடிட்டு இருக்கு. நான் திமுகவை எதிர்க்கிறேன்னு இவனுங்க துண்டிகளும் அவன் ஒருத்தர் தலைமை ஒருத்தர் அவனுங்க வந்துகிட்டு ரொம்ப எல்லாமே நடிக்கிறானுங்க.
கண்டிப்பாங்க
அது நமக்கு நல்லா தெரியுது. பாவம் துண்டிகளுக்கு தான் புரியறது இல்லை உண்மை என்னன்னு.
கண்டிப்பாங்க. அது தெரியும் போது கதை கவலைப்படாதீங்க என்னங்கண்ணா.
ஆனா இந்த இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னும் நிறைய பேர் கதறுவாங்க. ஏற்கனவே கதறி ஒரு கூட்டம் வந்து இப்போ திமுக போயிடுச்சு. இப்போ ஒரு நாலஞ்சு நாள் முன்னாடி பார்த்தேன், கிட்டத்தட்ட நூறு நூற்றம்பது பேர்.
ஆமா ஆமாங்க.
அது வந்து ஒரு வலையொலியில யாரோ ஒரு பொண்ணு போய் பேட்டி எடுத்து போட்டுருக்கு போல, ஏன் வந்தீங்கன்னு.
சரிங்க சரிங்க.
நாம சொன்ன அதே காரணம் தான். ஏங்க வந்துகிட்டு நாங்க மலையை பாதுகாக்கலாம்னு போனா இவன் வந்துகிட்டு அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த கான்ட்ராக்டர் யாரோ அவனுகிட்டே காசை வாங்கிட்டு இவரை இப்படி பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஆ
ஏன்னா இவனுங்க என்ன கொள்கையை வந்து இப்பதான் இவனுக்கு தெரிஞ்சது.
ஓ, இது உங்களுக்கு இப்பதான் தெரிஞ்சது அப்படிங்கண்ணா என்னங்கண்ணா நம்ம
முதல்ல நான் இதைத்தானா பல வருஷமா கத்திட்டு கிடந்தேன். நாம சொல்ல போகும்போது நம்மள பைத்தியக்காரன் தானுங்க.
கண்டிப்பாங்க.
இப்ப இவனுங்களே வந்துகிட்டு தேர்தல்ல வந்துகிட்டு அப்புறம் வந்து டம்மி பீசையா நிக்க வைக்கிறீங்க. என்னோட பொருளாதாரம்
ஆனா இவர் அவர் பனையேறி பாண்டியனுக்கு வந்து ஒரு அலாட் பண்ணி ஆகணும்னு நினைக்கிறாங்கன்னா அவரோட இப்ப வந்து பயணிச்சுட்டு இருக்கிறாங்கண்ணா.
ஆஹ்
ஒரு பனையேறி பாண்டியன் வந்து பாத்தீங்கன்னா அவருதான் வந்து அந்த கல்ல இறக்க போராட்டத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பயிற்சி கொடுத்து இவரெல்லாம் ஏத்தி எல்லாமே அவரு தான் பண்ணாரு.
ஆஹ் ஆஹ்
திருச்சி மாநாடும் அவர் தான் ஏற்பாடு பண்ணாரு.
ஆஹ்
அவர் நினைச்சிட்டு இருக்காரு ஏதோ கல்லுக்கான தடையை வந்து நீக்கி கொடுப்பாங்கன்ட்டு இந்த நம்ம தலைமை ஒருங்கிணைப்பாளரோட சுத்திட்டு இருக்கிறாரு. ஆப்பு வச்சிருவாங்கிறது அவருக்கு தெரியாத.
அதாவது இப்போ இல்ல, நான் சொல்ற ஒரு சம்பவம் வந்து ஆஹ் ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்துச்சுல, அது நடந்து ஒரு மூணு மாசத்துல இருந்து ஆறு மாசத்துக்குள்ளார தஞ்சையில வந்துகிட்டு இன்னொரு போராட்டம் தஞ்சாவூர்ல.
சரிங்க. ஆமாங்க. சரிங்க சரிங்க
இப்ப இப்ப நம்மள மாதிரி தன்னார்வலர்கள்ல ஒருத்தர் அவர் வந்து ஏனாதிங்கிற ஒரு தமிழ் குடியை சேர்ந்தவர். இப்போ வந்துகிட்டு சின்னதா இப்ப நான் சொல்லுவேன்ல, இவரு காஞ்சிபுரத்துல ஒரு அண்ணன் வந்து தமிழர் வணிகர் சங்கம்னு வச்சிருக்காருன்னு.
சரிங்க.
இவர் வந்து வெளியில தெரிஞ்சு அவர் வந்து சங்கம்னு எதுவும் பதிவு பண்ணல.
ஆமாங்க ஆமாங்க
ஆனா அவர் வந்து ஏன்னா தமிழ்நாட்டுல இருந்து ஒரு சில வணிகர்களை எல்லாம் கட்டமைச்சு அவருக்கு கீழே ஒரு அஞ்சாறு பேர் பத்து பேர் கட்டமைச்சு அவரு ஒரு போராட்டத்தை கொண்டுகிட்டு வர்றாரு.
ஆமாங்க. ம் சரி சரிங்க.
அவரும் வந்துகிட்டு இந்த முகநூல் இதுல எல்லாம் என்ன சொல்றாரு, எப்ப நாங்க தானப்பா வந்து இந்த குளத்தை தூர்வாடுறது, இந்த சீமக்கருவேல மரத்தை எல்லாம் வெட்டுறது, அதெல்லாம் நானும் என் பசங்களும் நாங்க இங்க இறங்கி ஒவ்வொரு ஊரா செஞ்சுட்டு இருக்கோம்.
ம் ம்
நாங்க மரத்தை வெட்டி போட்டு நாங்க பேசாம போயிருவோம்.
ஆ ஆ
போனதுக்கு அப்புறம் மதிமுக அவன் யாரு வை கோபாலசாமி நாயுடு இவங்க கட்சிக்காரங்க அந்த இடத்துல வந்து நின்றுகிட்டு புகைப்படம் எடுத்துக்கிட்டு முகம் இவனுங்க தான் வந்து செஞ்ச மாதிரி செஞ்சவன் அவன்.
ஆ ம் கண்டிப்பாங்க. ஆ அது அந்த பரவாயில்லைங்க.
ஆனா பேர் வந்து இவனுக்கு போகுது பாருங்க. இவனுக்கு வந்துகிட்டு நம்ம கட்சிக்காரங்க உள்ள வந்துகிட்டு போட்டுக்கிட்டு திரியிறானுங்க, இது வந்து உண்மை கிடையாதுன்னு அதுக்கப்புறம் அவங்களே வந்து வெளிப்படையா மக்கள் முன்னாடி சமூக ஊடகத்துல சொன்னாங்க.
கண்டிப்பாங்க.
அதே மாதிரி உண்மையா செய்யறவனுங்க வேற எங்கேயோ இருப்பானுங்க, மக்களுக்கு நல்லது செய்ய.
ஆமாங்க. ம்
இவனுங்க கட்சிக்காரனுங்க வந்துகிட்டு நான் தான் செஞ்சேன், நான் தான் மயிர போனேன் அந்த மாதிரி வந்துகிட்டு இதுதான் வந்து இந்த அரசியல்வாதிகள்னாலே நல்ல நாடகம் நடிப்பானுங்க.
கண்டிப்பாங்க.
அது மக்கள் தான் வந்து புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாங்க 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 ஆமாங்க.
நான் ஏனாதிய வந்துகிட்டு இந்த மாதிரி வணிகத்துக்கு வர முடியுமான்னு கூப்பிட்டு போறேன். அவர் இந்த வணிக பக்கமே வேண்டாம். அவர் வந்துகிட்டு அவரை இது அந்த என்ன சொல்ற யூத கூட்டம் வந்து மிரட்டி இருக்கும் போல. ஆனா அப்பவே வந்து அவரை சேர்த்துக்கிறதுக்கு அழைப்பெல்லாம் வந்திருந்திருக்கு வெளிநாட்டுல இருந்து.
ஓ சரி. ஓ சரி சரிங்கண்ணா சரி சரிங்கண்ணா
ஆனா அவர் வந்து மனுஷன் போக மாட்டேன், நான் தமிழன், நான் தமிழனாவே மெல்லுகிறேன்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டாரு. அதாவது தமிழர்களை எல்லாம் ஆதரிக்கிறதுக்கும் பலப்படுத்துறதுக்கும் அந்த ஒரு வலிமையான இது இல்லை.
சரி சரிங்கண்ணா.
தமிழீழத்துல வந்து அவங்க தமிழீழ விடுதலை புலிகள்னு வச்சிருந்தாங்க.
ஆமாங்கண்ணா ஆமாங்க.
எல்லாத்தையும் அவங்க தானே கொண்டு வந்தாங்க. தற்சார்பு பொருளாதாரம் கொண்டு வரும்போது உள்ளூர் வணிகர்கள் தானே அவனுங்க ஆதரிச்சானுங்க. பன்னாட்டு இருக்கிறவங்க உள்ள வரல.
ஆ கண்டிப்பாங்க. அதைத்தாங்க பண்ணாங்க அதைத்தான் பண்ணாங்க ஃபர்ஸ்ட் தற்சார்புல வந்து அதுதான் பண்ணாங்க.
ஆஹ் ஆஹ் அப்ப வந்துகிட்டு இப்ப இவரு இந்த மாதிரி இந்த மாதிரி தமிழ்ல இருக்கிற ஆளுங்களை வளர்த்து விடலாம்னு பார்த்தா இப்ப நாம சொல்றத பைத்தியக்காரத்தனம்னே பேசுவாங்க.
சரி,
ஆனா இவன் பதினாறு வருஷமா பேசியிருக்கிறானே தவிர மேடை மேல நின்னுகிட்டு தற்சார்பு பொருளாதாரம் ஒரு தொழிற்சாலையை கொண்டு வரல, ஒரு வணிகரை ஒருங்கிணைக்கல, பத்து பதினஞ்சு கடை இந்த அவன் இந்த ஆலடி பட்டியானா என்னமோ அந்த கருப்பட்டி காப்பின்னு போட்டு அவன் பெரிய ஸ்கேம் பண்ணிருக்கானா.
அவங்க எதுவுமே பண்ணலைங்க.
இப்பதான் ஒரு வக்கீல் வந்துகிட்டு சொல்றாரு அத காணொலி எல்லாமே
ஆனா அவன் பிரான்சிஸ் எடுத்து எடுக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு இவ்வளவுன்னு சொல்லி வாங்கி அது பண்ணிக்கிறாங்க.
ஆஹ் வாங்கி காசை அடிச்சு ஏமாத்தி தின்னுட்டு ஏன்டா அந்த இடத்துல கடை வைக்கிறோமே, நீ அனுபவசாலிங்கிறவன் நீயே முத வந்து கடை ஓடுமா ஓடாதான்னு ஒரு நாள் உட்காந்து பாக்குறது இல்லையா? கடையில லாபம் வர்றது இருக்கட்டும், நஷ்டம் வந்துச்சுன்னா அவன் கை காசு போட்டு இது பண்ணிருப்பானே, அப்புறம் அவன் கந்து வட்டிக்கு மைக்ரோ பைனான்ஸ் எல்லாம் வாங்கி இருந்திருப்பான்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. எல்லாமே மாட்டிருப்பாங்க மாட்டிருப்பாங்க.
ஆஹ் அப்ப அவனை வந்து நீங்க அதுல இருந்து காப்பாத்தி விடுற வேலை எவன்டா செய்வான் அப்படின்னு அந்த வழக்கறிஞர் கேள்வி கே ஏன் என்ன என் மனசுல இருக்கிறதெல்லாம் அப்படியே தெளிவா கேள்வி கேட்கிறானுங்க.
ம், சரி சரி சரிங்க. ஆனா அது பாத்தீங்கன்னா அது அந்த நீயா நானா ப்ரோக்ராம்ல போட்டதுக்கு அப்புறம் தாங்க அந்த இதே வந்துச்சு. அது வரைக்கும் எல்லாருமே
அததான் சொல்றேன். அப்ப எவன் எவனும் வந்துகிட்டு நல்லது பண்றேன் நல்லது பண்றேங்கிற பேர்ல ஊரை ஏமாத்தி காசை வசூல் பண்ணி ஒலையில போட்டு மொத்த திருடி தின்னுட்டு போறதுக்கு தான் வேலை பண்றாங்க தவிர எவனாச்சும் ஆக்கப்பூர்வமா அதை செஞ்சு நாலு பேர்த்த வளர்த்து விட்டு தொழில முன்னுக்கு கொண்டு வந்து
ஆமாங்க ஆமாங்க. சரி சரி. அது அது பண்றதே இல்லைங்கண்ணா அவனுங்க.
தமிழன் கைய ஒத்தி விடுவோம்னு எவனுமே வந்து மயிரை புடுங்கிறது இல்லை.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் ரெண்டே ரெண்டு இது என்ன சத்து மாவு கொண்டு வந்திருக்கான் நாம் தமிழர் கட்சி.
ஆனா கீழே இருக்கிற டைங்க. சரி, ஆனா அது வரைக்கும் ஒயிட்டுங்கன்னா அது கீழே டைங்க. அண்ணா சொல்லுங்கண்ணா.
சரி, இங்க வாடிக்கையாளர் வந்தாங்கன்னா அதை பாருங்க.
நான் வந்துட்டேங்க நான் வந்துட்டேன். ஆ சரிண்ணா சரிங்கண்ணா. ஆ
திரும்ப ஓய்வு நேரம் வந்தோம்னா பேசுவோம்.
இருக்கிறதா டை.